நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தரணிக்கு ஸ்கூல் ரீஓப்பன், அதுக்கு ஷாப்பிங் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் சேனல் புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் நல்லா போட்டுருங்க. இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தரணிக்கு ஷூ வாங்குறதுக்காக பேட்டா ஷோரூம் வந்திருக்கோம். இப்போ ஷோரூமாக இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்படியே இதுக்கு ஒரு விசிட்டை போட்டு தரணிக்கு ஷூ வாங்கிடலான்னு வந்துட்டோம். எங்கள் அம்மா முன்னாடி போகிறோம் பாருங்க தரணி. அதுக்கப்புறம் உள்ளே போய் ஸ்லிப்பர்ஸ்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படியே தரணிக்கு சைஸை பார்த்துட்டு அது சொன்னோம். அவங்க வந்து அப்படியே ஷூ எடுத்துகிட்டு வரதுக்காக உள்ளே போயிருக்காங்க. இங்க பாருங்க, நான் அப்படியே காமிச்சிடுறேன். இங்கே ஷூ அப்புறம் கிட்ஸுக்கான செப்பல்லாம் இருக்குது, கேஷுவல் வேர். இப்போ தரணியோட ஷூ வந்துருச்சு. இங்கே பேக் கூட இருக்குது ஃப்ரெண்ட். பாருங்க, தரணிக்கு ஷூலாம் போட்டு பார்த்தாங்க, கரெக்டாக இருந்துச்சு. ஒரு தரணி ஒரு வாக் போக சொன்னோம். ஒரு வாக் கூட போனால் அது பாருங்கள். அப்படியே வாக் முடிச்சுட்டு ஒரு கடையை சுற்றி ஒரு ரவுண்டு போட்டு வந்துட்டான் ஃப்ரெண்ட். போட்டுட்டு ஓகே சொன்னால் இதை பில் போட்டுட்டு வாங்கிட்டு இருந்தோம். அப்படியே இவங்கள்ட்டே சாக்ஸு, பெல்ட்டு, பாலிஷ் எல்லாமே இருக்குது. அடுத்தது நம்ம பேகு வாங்குறதுக்காக விஎஸ் ரஞ்சித் ட்ரேடர்ஸ்ட்டை வந்திருக்கோம். இந்த கடைக்கு தான் வந்து தரணி வரணும்னு சொல்லி ரொம்ப அடப்பிடிச்சான் ஃப்ரெண்ட்ஸ். லேபிள் தருவாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்தால் இங்கே பேக், லஞ்ச் பேக்கெல்லாம் வாங்கிட்டு நம்ம வெளில வந்து அடுத்தது டிஃபன் பாக்ஸ் வாங்க வந்துட்டோம். இல்லை சோத்து டப்பா தான் முக்கியம்னு சொல்லி சோத்து டப்பா அழகாக ஒரு சோத்து டப்பா வாங்கிட்டு, சரி நம்ம பையனுக்கு இதே வாங்கி கொடுத்துட்டோன்னு எங்கள் அம்மா நினச்சிக்கிட்டாங்க. அப்புறம் தான் எனக்கு ஸ்பூன் வேணும், சைடிஷ் டப்பா வேணும்னு சொன்னான். சரி எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு நம்ம ஆனந்த் வெடிக்கடை வந்துட்டோம். ஏன்னா இங்கே தான் ஸ்டேஷ்னரிலாம் சீப் அண்ட் குவாலிட்டியில் கிடைக்கும். இங்கே வந்து நாங்கள் ஒரு வருஷத்துக்கு தேவையான ஸ்டேஷ்னரிஸ் வாங்கினோம். இதில் எனக்கு கூட வாங்கலை, சாருக்கு தான் நிறையா வாங்கினோம். வாங்கிட்டு நம்ம வீட்டில் போய் அன்பாக்ஸ் பண்ணிடலாம் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பேக்லேருந்து போயிடலாம். பேக் வந்து ப்ளூ அண்ட் பிளாக் கலரில் வாங்கியிருக்கோம். சாருக்கு இந்த கலர் தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னார். ஒரு ஃபோர்த் தான் போகிறாரு, அதனால இந்த பேக்கே ஓகே. ஆனால் சார் வந்து பழைய பேக்கு, லஞ்ச் பேக் எல்லாமே வச்சுருக்காரு. நான் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வாங்குவேன். சார் அப்படிலாம் கிடையாது, வருஷம் வருஷம் வாங்கிடணும். இங்கே பாருங்க, நான் சொன்னோன்னே மூஞ்ச மூடிக்கிட்டான். அப்புறம் லஞ்ச் பேக் வாங்கி உங்கள்கிட்ட காமிச்சாரேன். லஞ்ச் பேக் வந்து ப்ரௌன் கலர், அதையும் பார்த்துடலாம் வாங்க. இவங்க கொடுக்க சொன்னால் மூஞ்ச மூஞ்ச மூடி வச்சுக்கிறான் அவன். அவன் மூஞ்ச யாரும் பார்த்துடக்கூடாது அவன் சொல்லும் போது. பாருங்க, இதே லஞ்ச் பேக் ஓகே சைஸு. ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ் டப்பா, சோத்து முட்டை டப்பா தான் எடுத்துகிட்டு போக போகிறான். வேறு எதாவது எடுத்துகிட்டு போக போகிறார் சார். கச்சி வச்சுப்பார், அவ்வளோதான். சரி வாங்க, இதெல்லாம் ஒதுக்கிடுவோம். ஆ அவர் எப்போவுமே ரெண்டு கர்ச்சி வச்சுருப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வேர்வை துடைக்க, ஒன்று வந்து சாப்பிடும் போது கீழே போட்டுப்பார். இது வந்து ஷூ பார்த்துங்க, நான் தான் வாயை காமிச்சிருப்பேன், அதே ஷூ தான் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வேறு லேஸ் வச்சுருக்காங்களாம் சொல்லணும்னு சார் சொல்லிட்டாரு, அதெல்லாம் சொல்லிக்கிட்டேன். இதில் ரெண்டு ஷூ தான் இருக்குது, அதை வேறு எட்டி எட்டி பார்த்துப்பாரு சார் வேறு. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு செட்டு சாக்ஸ் வாங்கியிருக்கோம்.
அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த ஷூ தான் வேணும்னு சொல்லி அடம் முடிச்சு வாங்கினாங்க. வெல்க்ரோ டைப் வேணான்னா அதெல்லாம் வேணாம், எனக்கு இதுதான் வேணும்னு சொன்னால் அவ்வளோ ரெண்டு செட் சாக்ஸ் வாங்கிட்டோம். வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதான். அந்த ஷூ டப்பாவும் முடிஞ்சிச்சு. இதை தூக்கி நம்ம அப்படியே ஓரமாக போட்டுட்டு அடுத்தது ஸ்டார்ட் பண்ணலாம். அவ்வளோதான், ஓரமாக வச்சாச்சு. அடுத்தது நம்ம வந்து எதுக்கு போகலாம், இந்த டிஃபன் பாக்ஸு இதெல்லாம் இருக்குது, அதுக்குள்ளே போகலாம். நான் சொன்னேன்ல விஎஸ் ரஞ்சித் ட்ரேடர்ஸ், அங்கே தான் இதெல்லாம் வாங்கினோம். மறுநாள் போய் லேபிள் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எங்கள் ஃபோட்டோ போட்டு கீழே ஏ சவர் விளாக்னு போட்டு வாங்கினோம். இதில் பாருங்கள், தரணியோட red colour water bottle, blue கலரில் பிளாக் பிளாக் கலரில் இருக்குல்லடா பேக்கு, ப்ளூ கலரில் வாங்கிடான்னா அதனால எனக்கு ரெட் கலர் தான் வேணும், நான் ஒரு ராக்கி பாயின்னு சொல்லிட்டு வாங்கினான். அதுக்கப்புறம் அவனோட சோத்து டப்பா பார்த்துங்க, இதான் அந்த சோத்து டப்பா. இந்த சோத்து டப்பா மாதிரியே சார் எத்தனை வச்சுருக்காரு எனக்கே கணக்கு தரல, அத்தனை வச்சுருக்காரு. வருஷம் வருஷம் வாங்குவார் சாரு. நான்லாம் அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வருஷம் அப்படி தான் வாங்குவேன். இப்போ நான் வந்து செவன்த்துக்கு வாங்கினேன், அதை செவன்த்துக்குள்ளே தான் இப்போ நான் நைன்த்து போகும்போது தான் வாங்குவேன். நான் வாங்க மாட்டேன். என் பேக்கில் ஜிப்பு பிஞ்சு போயிடுச்சு இந்த மாதிரினா தான் எங்கள் அம்மாட்ட கொடுத்து நான் அதை ரிப்பேர் பண்ணிப்பேன், மற்றபடி எதுவும் பண்ண மாட்டேன். நம்ம எப்போவுமே ரெண்டு வருஷம் ஒரு வாட்டி, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். சார்லாம் அப்படி கிடையாது, சும்மா சும்மா வாங்குவான். ஏன்னு கேட்டால் அப்படி தான் எடுத்துகிட்டு போகணுமா. இவருங்க சொன்னோன்னே மூஞ்ச மறைச்சிக்கிறான். அடுத்தது என்ன டப்பா, ஸ்நாக்ஸ் டப்பா, குட்டியாக ஒரு ஸ்நாக்ஸ் டப்பா. அது வந்து பொரியல் வச்சுக்கிறதுக்கு இன்னொரு டப்பா சில்வரில். ஸ்நாக்ஸு நாங்கள் என்ன கொடுத்து வரோம்னா முன்னெச்சரிக்கையாக தெரிஞ்சுக்கிறதுக்காக டிரான்ஸ்பரண்ட்டில் போட்டு வாங்கியிருக்காங்க பாருங்க. சரி ஓகே, இந்த பைப்புள்ளைக்கு இது ஓவர் தான், இது பரவாயில்ல. நம்ம எடுத்து வச்சுட்டு வேறு கர்ச்சிப்லாம் பார்ப்போம். இது ஒரு பத் அஞ்சு கர்ச்சிப்பு கிட்ட வாங்கினான் ஃப்ரெண்ட்ஸ். கலர் கலராக வரிசை வரிசையாக எடுத்து போட்டான். பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, நீலம் ஏகப்பட்டது எடுத்து போட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சு கலர் வேறுங்க. அதையும் சரி வாங்கிட்டு வந்துட்டோம். அடுத்தது நம்ம ஸ்டேஷ்னரிஸ் தான் இருக்குது, அதே நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். உங்களுக்கு யாராவது கர்ச்சிப் வேணுன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு அனுப்பி விட்றோம். ஏன்னா நாங்கள் அஞ்சு கர்ச்சிப் வச்சுருக்கோம். சார் அஞ்சு கர்ச்சிப்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டார், பழைய கர்ச்சிப்பு தான் எடுத்துகிட்டு போவார். புது கர்ச்சிப் எப்போயாவது டிங்கி கொடுக்குறது எடுத்துகிட்டு போவார். அடுத்து நம்ம ஸ்டேஷ்னரிஸ் அன்பாக்ஸ் பண்ணிடலாம் வாங்க. சரி, நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து ஸ்டேஷ்னரிஸ் வந்து மேக்ஸிமம் நிறையா வாங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த பென்னு இந்த மாதிரி வந்து தீர்ந்து போயிடுச்சுன்னா எப்போயாவது வாங்கிப்பேன், மற்றபடி வாங்க மாட்டேன். இப்போ கொஞ்சம் ஒர்க்லாம் ஹாலிடேயில் கொடுத்தாங்களா, அது பண்ணுறதுக்காக ரூல்டு அன்ரூல்டு ஒரு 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 கொயர் வாங்கியிருக்கேன். எல்லாமே ஹோம் ஒர்க் அசைன்மெண்ட்டுக்கு தான். தரணிக்கு வந்து நான் புக்கே கொடுக்கல, அதுக்கிட்டே ரேப்பர்லாம் வாங்கியிருக்காரு சாரு. புக்கு கட்டை போட போகிறாங்களாம், கனவுல அட்டை போடுவார் போல இருக்குது. இன்னும் ஸ்கூலே ஓப்பன் பண்ணல, புக்கே கொடுக்கல. அப்புறம் நான் சொன்னேனே நம்மளுக்கு ஹோம் ஒர்க் கொடுத்துருக்காங்களா, அது போடுறதுக்கு ஸ்டிக் ஃபைலு, அப்புறம் இன்னும் கொஞ்சம் த்ரீ டி ப்ராஜெக்ட்ஸ்லாம் இருக்குது, அதை ஃபினிஷிங் பண்ண அதெல்லாம் கொஞ்சம் ஒரு பேப்பர் வாங்கிக்கிட்டேன், ஏ ஃபோர் ஷீட்டு. வேறு எதுனா வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பென்டகனில் ரெண்டு பெண்ணே பென் தான் வாங்கியிருந்தேன்.
இது வந்து சே ஸ்கேலு. இதெல்லாம் வச்சுக்க மாட்டார் சாரு, தான தர்மம் பண்ணிடுவார். இவன் கெட்ட கேட்டுங்க நாலு ரூலு கேட்டால் நான் நாலாவது படிக்கிறாங்கிறான். அவன் சொல்லுவான் பாருங்க, என் பொருளாம் அவன் பொருள்னு சொல்லுவானான். நான் இத்தினோண்டு பொருளை மட்டும் வீடியோவில் காமிச்சு போனான். அதனாலேயே நான் வந்து என் பொருளையும் அவன் பொருளையும் முன்னாடியே வைக்கிறேன். அந்த ரூலர்ஸ் வச்சுட்டேன். நான் இங்கே பேப்பர்ஸ் தான் வச்சுருக்கேன், அதையும் தூக்கி இங்கே முன்னாடியே வச்சிட்றேன். ஓகேங்களா? நீங்களே பார்த்து கமெண்டில் என்னன்னு சொல்லுங்கள். Sketch, crayons, pencil, colour pencil. இந்த இது வந்து அவர் ஆர்டிஸ்ட்டுங்கிற பேரில் எதாவது பண்ணுவாருன்னு வாங்கி கொடுத்துருக்கோம். எல்லாமே சின்ன சின்னதாக வாங்கி கொடுத்துருக்கோம். ஏன்னா சார் பாதி கரைச்சி தான் காலி பண்ணுவார். வேறு நம்ம கஜானாலேருந்து என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஷார்பினர்ஸ். இந்த ஷார்பினர் நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு படிக்கும் போது இருந்துச்சு. அப்புறமா இப்போ தான் பார்க்குறேன். நான் சொன்ன மாதிரி ஆனந்தில் நிறைய old is gold collection, new collection எல்லாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் வாய்ப்பாடு, சார் வாய்ப்பாடு ஸ்கூல் சேர்ந்ததுலேருந்து பத்து பெஞ்சு கிட்ட வச்சுருக்காரு. எல்லாமே புத்தம் புதுசாக இருக்குது. உங்களை வேணால் கொரியர் பண்ணுறேன், அட்ரஸ் மறக்காம அனுப்பிவிட்ருங்க. அடுத்தது என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா எரேசர்ஸ். பாருங்க, பக்கத்தில் உட்காந்து ஷூ போட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ வீட்டுக்குள்ளே உட்காந்து ஷூ போடுறான் பாருங்க. எரேசர்ஸ், இந்த எரேசர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் கடிச்சு துப்புறதுக்கு தான். அப்புறம் கடிச்சு துப்புவார், எங்கேயா தூக்கி போட்டு வந்துடுவார். சண்டை ஆனால் என்னை தூக்கி இதை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் அடிப்பார். நல்லா அடி வாங்குவேன் இதை வச்சு. முறப்பு வேறு சொன்னான். சரி, இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு எரேசர் வாங்கியிருக்கோம். முன்னாடியே எல்லாம் நிறையா வாங்கி கொடுத்துட்டோம்னா சார் குஷியாகி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போவார். பத்து பதினஞ்சு எடுத்து வச்சுப்பார். அப்புறம் நம்ம இங்க் எரேசர்ஸ், முதல்லாம் இங்கு பெண்ணில் எழுதுனா அதனால தேவைப்படல, பெலிகான் யூஸ் பண்ணேன். இப்போ வந்து ball pen, gel pen use பண்ணுறதுனால இங்க் எரேசர்ஸ். அப்புறம் சார் எழுதி கிளி கிளின்னு கிழிக்கிதுங்க, டூ டிப் பாக்ஸ். அப்புறம் வேறு என்னான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இருக்குது. இதுக்கு நான் ஒரு பெரிய கதை. ஏன்னா நான் இத்தனை வருஷம் கேட்டதில் எங்கள் அம்மா அந்த நார்மல் ஒரு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இருக்கும்ல, எயிட்டி ருபீஸ் கீழே நினைக்கிறேன், அதை வாங்கி கொடுப்பாங்க. இவனுக்கு மட்டும் நூறுரூவாய்க்கு மேலே கேட்டால் அவன் தான் கேட்டாங்க, அவன் கேட்கவே இல்லை. எங்கள் அம்மாவும் வாங்கி கொடுத்துட்டு அதனால் ரீல் விட்றாங்க பார்த்தீங்களா. எல்லோரும் மேட் ஃபினிஷிங் நியூ மாடல் வேறு சாருக்காக என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருங்க. நான் ஓப்பன் பண்ணி உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். நாயத்தை நீங்களே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. இல்லை மேட் ஃபினிஷிங் ஓகே பரவாயில்ல, நம்மளுக்கு மேட் ஃபினிஷிங் இல்லை. இதை நம்ம எப்படி கூடிய சீக்கிரத்தில் கைப்பற்றிடலாம். அப்படியே அன்பாக்ஸ் பண்ணி காமிச்சிடுறேன். உள்ள பென்னு அந்த மாதிரி ஸ்கெட்சு தான் வச்சுருக்காங்க, வேறு எதுவும் இல்லை, காம்பஸ் தான். சரி, இதை நம்ம அப்புறம் பார்ப்போம் என்ன கதைன்னு. அடுத்தது வேறு என்ன வருது? நாப்பா நம்ம கஜானாக்குள்ளே எதுவும் வர மாட்டேங்குது. கை விட்டணுன்னா சீக்கிரம் வாப்பா, சீக்கிரம் வாப்பா.
இவ்வளோ நேரம் நோண்ட வேண்டியதாக இருக்குது. ஆ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் எழுதி கிளி கிளின்னு கிழிக்கிறதுக்காக டூ டிப் பாக்ஸ் வாங்கினோமா, அதே மாதிரி டூ டிப் பென்சில். நான் அவர் எழுதி கிளி கிளி கிளின்னு கிழிக்க போகிறார். பாதி நேரம் நான் தான் எழுத இருந்தேன் ஹோம் ஒர்க்கெல்லாம். இதை நான் வீடியோவில் சொல்லிடுறேன். ப்ளூ பென் ஒரு அஞ்சு வாங்கினா பிளாக் பென் மூணு போதும்ட்டான். ஏன்னா அவன் என்னோட தான் அட்டை போட்டுப்பான். அதனால் நானும் அப்படி கிடையாது, எதை தான் வச்சுப்பேன். அப்புறம் ஹோம் ஒர்க்ஸ்க்கெலாம் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு மார்க்கர்ஸ், க்ளூ, ஆல்ரெடி என்கிட்ட ஒரு க்ளூ பாட்டில் இருக்குது. அப்புறம் நான் வாங்கினா பென், டெக்கன் பென்னு இதில் அப்படியே வச்சுருவோம் ஒதுக்கி. நான் ஆல்ரெடி வேறு ரெண்டு பென் வச்சுருக்கேன், ஓஎக்ஸு. அது வந்து பால், இது வந்து ஜெல். இந்த பென்சில் இதாக இருக்கும்ல பாக்ஸு, இதை நான் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்டால் என்ன சொல்கிறான்னு பாருங்களேன். இந்த ஜஸ்ட் டூ டேஸ் அப்படிங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ரெண்டு நாள் தான் வச்சுப்பான் அந்த வரை. நாங்களாம் இதை கொடுத்தா வருஷம் நான் மூணு நாலு வருஷம் கூட வச்சுப்பேன். அவன் பேசி பேசி டயர்டாயிட்டு கொஞ்ச நேரம் பஸ் கொடுப்போம். பார்த்தீங்களா, சைடு காப்பில் சைக்கிள் ஓட்டுறான். இவன் ரொம்ப ஒழுங்கு மாதிரி பேசுகிறான்ல கைஸ். ஆனால் இவன் பாதி பொருளை அவன் எதை யாராவது தலை கட்டி விட்டாங்கிறான். பார்த்தீங்களா, இந்த நியாயத்தை நீங்களே மறக்காமல் கமெண்ட் பண்ணுறீங்க, சரிங்களா? நீங்கள் தான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுறீங்க. நான் ஒரு மேக்ஸிமம் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு பொருள் தான் வாங்கியிருப்பேன். தலைவர் பாதி எல்லாமே அவரோடதை வாங்கிட்டு எல்லாமே நான் தான் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்கான். இந்த கப் வேறு என்ன தெரியுமா பண்ண போகிறோம் பேசுனதுக்காக இப்போ தலையில் மாட்டி விட்றோம் பாருங்க. பாருங்க, தலைக்குள்ள மாட்டி விட்டோம், அப்படியே கிடக்கட்டும். எவ்வளோ பொருள். சரி பாவம் பச்சை புள்ள இருட்டாக இருக்கும் பயப்போம். இந்த பாக்ஸ் வந்து எங்கள் தாத்தா முன்னாடி வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் இந்த சார் இந்த பாக்ஸ் தான் எடுத்துகிட்டு போனார். நான் ஆல்ரெடி இவன் பர்த்டேக்கு நான் கிஃப்ட் பண்ணியிருப்பேன். அந்த ஷார்ட்ஸை பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரியும். ரெண்டு பேரும் சேம் பவுச் வச்சுருப்போம். அந்த பவுச்சு பழசாக போயிட்டான். நான் வாங்கி கொடுத்தேனா, அதனால அது வேணாம்னு தூக்கி போட்டான். அந்த பவுச்சு காமிக்கிறேன், கேமராமேன் தூக்கி போட்டுப்பான்னு சொன்னால் கேமராமேன் என்ன விட்டு அடிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த பவுச் தான் இதே தான். இதேமாரி நான் ஒன்று வச்சுருப்பேன். சார் அப்புறமா சண்டை போட்டு இதை தான் நீ எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னோன்னே சரின்ட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காரு. இந்த பாக்ஸை வந்து ஒரு மாதம் இதை எடுத்துகிட்டு போனால் ஒரு மாதம் எடுத்துகிட்டு போனான். எனவே என்னென்ன வர்றான் பாருங்க. பாருங்க, காலிட்ட பால் திங்கிறான் பாருங்க, குரங்கு பையன் தனியாக உக்காந்து. ஸோ பாய், இவனுக்கு மட்டும் ரெண்டு பாக்ஸு பரவாயில்ல விடுங்க, சின்ன பிள்ளைங்களாம் அப்படி தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த மீட் பண்ணலாம். பாய்.